வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம ஒரு பெரிய ரகசியத்தை பற்றி பேச போறோம். முருகன் வழிபாட்டின் ரகசியம். ஏன் முருகனை வழிபடணும்? உங்கள் பழைய கர்மா எப்படி மாறும்? இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். பலர் கேக்குறாங்க, நாம் தவறு செய்யாமல் இருப்போம், ஆனால் ஏன் நமக்குத்தான் எப்பொழுதும் துன்பம், பிரச்சனை, வேலைக்குட்பாடு, குடும்ப சிக்கல்? இதுக்கு காரணம் என்ன? காரணம் கர்மா. அதாவது நம் கடந்த பிறவிகளில் நாம் செய்த பாவங்கள், தவறுகள் இப்பொழுதும் நம்மை தொடரும். அந்த பழைய கர்மா நம்மை விடாம உழுத்து கொண்டே இருக்கும். ஆனா ஒரு மாயமான வழி இருக்கு, அதுதான் முருகன் வழிபாடு. பழைய காலத்தில் ஒரு பண்ட கதை இருக்குது. ஒரு முறை ஒரு வானர பிள்ளை ரொம்ப சோதனையில் இருந்தான். என்ன செய்யறதுன்னு தெரியாம முருகன் ஆலயத்துக்கு போனான். அங்கே ஒரு பழைய சித்தர் அவனிடம் சொன்னார், குழந்தா, உன் பிரச்சனையெல்லாம் பழைய கர்மாவின் விளைவு. நீ முருகனை வழிபடு, அவரது வேல் உன் பழைய கர்மாவை வெட்டி அழிக்கும். அவன் நம்பிக்கையோடு முருகனை வழிபட்டான். ஓம் சரவணபவா எனும் மந்திரத்தை தினமும் ஜெபிக்க ஆரம்பித்தான். காலம் கழிந்தது. அவன் வாழ்க்கையில் மாற்றம் வந்தது. பணம் வந்தது, குடும்பம் அமைதி அடைந்தது, சுகம், சந்தோஷம் அனைத்தும் ஏற்பட்டது. அவன் சித்தரிடம் திரும்ப போய் கேட்டான், எனக்கு இவ்வளவு நல்லது நடக்குது, இது எப்படி சாத்தியமானது? அப்போ சித்தர் சொன்னார், முருகன் என்பது வெறும் தெய்வம் மட்டும் இல்ல, அவர் ஒரு சக்தி. அவர் வேல் உன் மனதில் இருந்த பழைய பாவங்களை நசுக்கியது. அதனால்தான் உன் கர்மா கரைந்தது. இன்று நாமும் இப்படி முருகனை உண்மையோடு வழிபட்டால் நம் பழைய கர்மா மாறும். முருகனை இந்த மூன்று வழிகளில் வழிபட்டு பாருங்க. தினமும் காலையன் மாலை ஓம் சரவணபவா 108 முறை சொல். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலயத்திற்கு போய் அர்ச்சனை செய். நீரிழிவு, வேலை குழப்பம், குடும்ப சண்டைகள் இருந்தால் முருகன் சஷ்டி விரதம் இருந்து பசும்பாலில் அபிஷேகம் செய்ய சொல்லி பண்ணு. உண்மையா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும். நண்பர்களே, இந்த ரகசியத்தை நம்பி முயற்சி செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையில பெரிய மாற்றத்தை கண்டிப்பா காண போறீங்க. இதுதான் முருகன் வழிபாட்டு ரகசியம். உங்கள் பழைய கர்மாவிலிருந்து விடுதலை பெறும் மாய சக்தி. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் அற்புதமான கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.